நீங்க காசை நிறைய சேர்த்து வச்சிருவீங்க, ஆனா உங்க மனைவி உங்களோட அன்போட இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஒரு எம்டி ஆயிடும்.
அதுக்கு தான் எங்க வாழ்க்கையை அவங்க கிட்ட அடமானம் வச்சிருமே சார்.
ஆ?
கடைசி வரைக்கும் நாங்க தான் அவங்களுக்கு அடிமையா இருக்கிறோமே. அவங்க தான் சார் எங்களை கண் கலங்காம பாத்துக்கணும்.
அதுதான்.
சார், நான் ஏதாவது ஒரு விஷயம் திட்டிட்டாருன்னா அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா சார், இந்த சீன்லாம் இங்க போடாத, இந்த நீலர் கண்ணீர்லாம் இங்க வடிக்காத.
சார் சேம் அவரும் அதுதான் சார் சொல்லுவாரு.
அப்படியா?
என் ஹஸ்பண்டும் அதையே தான் சொல்லுவாரு.
சார் கண்ணுல கடல் மாதிரி தண்ணி வச்சுன்னுக்கிறாங்க சார். எங்க கண்ணு கல்லாதான் சார் இருக்குது, எப்படி பண்ணாலும் தண்ணி வர மாட்டேங்குது. அவங்க எதனா சொன்னாவே கடல் மாதிரி ஊத்துதுங்க சார். நாங்க என்ன சார் பண்றது?
ஏன் சொல்றீங்கன்னு கேக்குறேன், ஏன் ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறீங்க? சாப்பிட்டியாமான்னு கேக்குறதுல என்ன சார் தப்பு இருக்கு? ஃபோன் பண்ணா வேலையா இருக்க வை, என்ன இப்போ இதே love பண்றதுக்கு முன்னாடி சொல்லுமா உயிரே தங்கம் கண்ணு சாப்பிட்டியா இல்லையா ஒல்லி ஆயிட்ட அப்படிலாம் பேச தெரியுது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சாப்பிடாத குண்டாயிட்ட பாரு இப்படி எல்லாம் பேச சொல்லுதா சார் இவரு?
வேலை பார்க்குற இடத்துல சார், அங்கே மேனேஜர் பிடிச்சி ஏறி ஏறி ஏறிட்டு இருப்பாங்க. அப்போ கால் பண்ணி சாப்பிட்டியாம்மா, சாப்பிட்டியா சாப்பிட்டியாங்க அப்படின்னு கேட்கும்போது ஆ சாப்பிட்டேம்மா, அவ்வளோதான் இல்லை அவ்வளோதான் இல்லை அப்போ ஆரம்பிப்பாங்க. அவ்வளோதான் இல்லை, முன்னெல்லாம் அப்போ அப்படி பேசுவேன் அப்படி பேசுவேன், இருந்தாலும் கத்திட்டு இருப்பாப்புல. சார் தாரேன் சார் தாரேன் சார் அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சிட்டு வந்து சரிம்மா நான் வந்து பேசுகிறேன் பேசுகிறேம்மான்னு இதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அவ்வளோதான் இல்லை அப்படிம்பாங்க வருங்க. அப்படியே இந்த மத்தளை மாதிரி ஆகி போயிடும் சார்.
சார் அப்பவும் அதே வேலை பார்க்குற இடம், அதே மேனேஜர் தானே love பண்ணும்போதும், அதுக்கப்புறமும் அதே மேனேஜர் தானே. அப்போ மட்டும் சரிப்பா உன் ஆள் தான், நான் போய் பேசிட்டு வாப்பா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு நான் சொன்னாரு. அப்பவும் கழுவி கழுவி தானே ஊத்திருப்பாரு. அப்ப கிடைச்ச டைம் இப்ப ஏன் கிடைக்கல?
அப்போ குத்து குத்துன்னு குத்துனாலும் நாங்கள் போய் ரூம்ல குப்பரை குப்பரை தூங்கிடுவோம்ல. வீட்டில் வந்தோன்னா இப்படி திருப்பறான்ல யாரும் இருக்க மாட்டாங்கல்ல.
அதுக்கு அந்த பதினஞ்சு நிமிஷம் பேசியிருந்தா வீட்லயும் நான் ஜாலியா இருந்திருக்கலாம்ல.
ஏமா அந்த தலையில ஏறி உட்காந்துக்கிட்டு இது பண்ணும்போது நாங்கள் என்னம்மா பண்றது?
அப்ப மேனேஜர் முதல்ல சொன்னாரா ரெண்டு நிமிஷம் love பண்ணிட்டு வாப்பா நான் வெயிட் பண்றேன்னு?
இவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் எனக்கு கால் பண்ணி பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் என் ஹஸ்பண்ட் கால் பண்ணா நான் எடுக்கவே மாட்டேன் சார். எப்பயுமே கால் பண்ணா எடுக்க மாட்டேன். என்ன ரீசன் அப்படின்னா, அந்த அளவுக்கு என்னை வந்து அவர் காயப்படுத்திருக்காரு. எது எதுக்காக நான் அந்த வார்த்தை சொல்றேன் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்ப நம்ம love பண்ணும்போது நான் பைக்ல போகும்போது அந்த கை என்னடி பண்ணுது, எடுத்து மாமனை கட்டி பிடிச்சிட்டு வாடி, சோல்டரை பிடிச்சிக்கடி அப்படி இப்படின்னு சொல்லுவார் சார். இதே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு தடவை தெரியாம இப்படி சோல்டர்ல கை பட்டுருச்சு சார். சனியனே முதல்ல கையெடு அப்படின்னு சொன்னார் சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு சார், கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பைக்ல போகும்போது நம்ம இப்படி கட்டி பிடிச்சிட்டு போனோம்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பாக்குறவங்களாம் பா எப்படி வாழ்றேன் பாரு அப்படிம்பாங்க. இதே கல்யாணத்துக்கு பின்னாடி நம்ம இது மாதிரி போட்டு போனோம் அப்படின்னா வீட்டுல என்னடா பண்ணுவேன் அவன் இப்படி போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதனால நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுவார் சார். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சு அங்கிட்டு ஒரு நான் அகேன்ஸ்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
நான் கல்யாணம் முடிச்சு அங்கிட்டு ஒரு ரெண்டு வாரத்துலேயே என்னை வந்து தையல் கிளாஸ் சேர்த்து விட்டார் சார். நான் போய் அங்கே ஒழுங்கா கூட என்ன என்னால் கிளாஸை கவனிக்க முடியாது சார். அப்படியே வெளியே நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார் சார், குறுகுறுன்னு எப்படா வருவா எப்படா வருவான்னு. அவ்வளோதான் அவ்வளோதான் love பண்ணிக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார் சார். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து பியூட்டிஷியன் கிளாஸ் வந்து போக சொல்லிட்டார். நான் கேட்குறேன், என்னங்க திடீர்னு கிளாஸ்க்கு சேர்த்து விட்டீங்க, அவ்வளோ பாசமாங்க? அதெல்லாம் ஒரு கிடையாது, நீ முப்பத்தஞ்சு நாள் அங்கே போயிட்டா நான் வீட்டில் நிம்மதியாக இருப்பேன்ல அப்படிங்கிறாரு சார். அவ்வளோ love என் மேலே அவருக்கு.
லவ்வெல்லாம் நிறையா தான் சார் இருக்குது. வீட்டில் இருந்தாங்கன்னா ஏதாவது வேலை சொல்லிகிட்டே இருப்பாங்க சார். வீட்டில் இருந்தால் துணி துவை துணி துவைச்சாங்கன்னு வச்சுக்கவே, அதை அலசு, துணி காய போடுறதுக்கு அதை மடித்து வை, பா சோறாக்குனாங்கன்னா பாத்திரத்தை விளக்கி போடு. அவங்க இல்லைன்னா அதை நானே செஞ்சுட்டு போயிடுவேன். அவங்க சொல்ல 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 அதை செ அது செய்யவே வேணான்ற மாதிரி இருக்கும்.
இல்லை சார், அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் பொய். கல்யாணம் முடிச்சு அந்த ஆறு மாதம் ஆசை முப்பது நாள் மோகம் அறுபது நாள்னு சொல்லுவாங்களே சார், அதான் உண்மை. அந்த வடிவேல் சார், கோவை சரளா மேம் பின்னாடியே அலைவாங்கல்ல சார், மாலா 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 மாலான்னு, அது மாதிரி என் பின்னாடியே அலைஞ்சார் சார். இப்போ எப்படா சனியை ஒளிவா நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு தான் சார் பார்க்குறாரு.
எல்லாமே பொய் சார். நீங்கள் வேணால் எங்கள் எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஏரியாவில் கேளுங்க சார். நான் தான் சார் துணி அலசுவேன். நான் வர்ற வரல வெயிட் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணிடுவாங்க. நான் ட்ரைவ் பண்ணிக்கிருப்பேன். ஃபோன் பண்ணிட்டு எப்போங்க வருவீங்க? சரி ஏதோ சாப்பிட்டியா இப்படியா சாப்பாடு இப்படி பண்ணியிருப்பாங்க, அதனால் கூப்பிட்றாங்க போல அப்படின்னு. ஏன் ஏப்பா என்னப்பா அப்படின்னு கேட்டாக்க, இல்லைங்க துணி துவைச்சிட்டேன் அலசணும் வாங்க,
உண்மைதான் சார், அவங்க
அலசுறதுக்கு
அலசணும் வாங்க அப்படிங்குவாங்க.
தான் சார் வந்து அலசணும்.
அப்புறம் மறுபடியும் கால் பண்ணுவாங்க, என்னப்பா அலசிட்டு மறுபடியும் போயிரு ஒர்க்குக்கு போயிரு. போயிட்டதுக்கப்புறம் மறுபடியும் கால் பண்ணுவாங்க, என்னப்பா அப்படின்னு. சார் சாப்பாடு ஆக்கிட்டேன் வந்து அதை கழுவி மட்டும் வச்சிருங்க அப்படிங்குவாங்க சார். இப்படிலாம் இருந்தால் எப்படி சார் love வரும்?
அப்ப love பண்ணும்போது எல்லாம் சொன்னீங்கல்ல, அவங்க அந்த தையல் கிளாஸ் போகும்போது அவங்க சொல்லுவாங்க சார், இந்த ரெண்டு மணி நேரம் உன்னை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியல மீனா அப்படின்னு சொல்லுவார் சார். இப்போ அந்த தையல் கிளாஸ் போயிட்டு காலையில ஒன்பது மணிக்கு போயிட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் சார் வரேன். அதுங்காட்டி முடிஞ்சா, அதுங்காட்டி எப்படி உனக்கு கிளாஸ் முடிச்சாங்க?
லவ்ங்கிற பேர்ல உங்க மனைவி என்னெல்லாம் உங்களை love டார்ச்சர் பண்றதா நீங்க நினைக்கிறீங்க?
ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் இவங்க வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கறதுனால ஃபுல்லாக டெக்ஸ்ட்டாக வந்துட்டுருக்கும். நான் ஆஃபீஸ் லஞ்சில் என்ன பண்ணுவேன், வந்து எல்லா டெக்ஸ்ட்டையும் படிச்சிருவேன். படிச்சுட்டு என்னால் அவ்வளோ டெக்ஸ்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சிம்பிளாக கால் பண்ணி, இது இதெல்லாம் நீ கேட்டிருக்க, சாப்பிட்டேன், அடுத்தது இந்த ஒர்க் தான் பண்ண போகிறேன், நீ என்ன பண்ணுறேன்னு சொல்லி இதெல்லாம் கேட்டுருவேன். எல்லாத்துக்கும் பதில் சொல்லிவிட்டு நைட்டு வீட்டுக்கு வரும்போது மூஞ்ச உர்ருன்னு வச்சுட்டு இருப்பா. உள்ளே போயிட்டு என்னடி ஆச்சுன்னு சொல்லி கேட்டால் ஃபோனை பாருன்னுவா. எதுக்குடி ஃபோனை எதுக்குடி நான் பார்க்கணும்னு சொல்லி கேட்டால், எவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறேன், ஒரு மெசேஜ் ரிப்ளை பண்ணியா? அவள் பண்ண எல்லா மெசேஜுக்கும் நான் காலில் பண்ணி பேசிட்டேன், அந்த மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்ணணுமா? love பண்ணும்போது அது வேறு, நம்ம கால் பண்ணுறது எப்பயாச்சும் ஒரு வாட்டி பேசுனா ஒரு ஒன் ஹவர் பேசிட்டு போயிடலாம். டெக்ஸ்ட் பண்ணுறோன்னா அது அந்த டைம் ஒதுக்கி டெக்ஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். கல்யாணத்துக்கு அப்புறமும் பேசுறதுக்கு தனியாக, டெக்ஸ்ட் பண்ணால் டெக்ஸ்ட்டுக்கு ரிப்ளை தனியான்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல சார். அதை அது என் எந்த மாதிரியான மென்டாலிட்டினே தெரில எனக்கு.
கல்யாணத்துக்கு அப்புறம் லவ்ங்கிற பேர்ல என்னெல்லாம் love டார்ச்சர் பண்றதா நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டப்பாவோ ஒரு கிஃப்ட்டோ இல்லை பெரிய கிஃப்ட்டோ ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்க. எதுக்குப்பா அப்படின்னா, அப்போ எதுக்குன்னு உனக்கு தெரில, யோசிச்சு காலையில் சொல்லு அப்படின்பாங்க. பன்னெண்டு மணிக்கு நான் அதை வாங்கி வச்சுட்டு அதை பிரிக்கிறதா வேணாமா?
பிரிச்சுட்டு நம்ம என்னத்தை சொல்கிறது? நைட்டு ஃபுல்லாக அதுக்கப்புறம் தூங்குறதே இல்லை சார், யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் ரிமைண்டர் எடுத்து பார்ப்பேன், நம்ம வச்சிருப்போமே, எப்படி போன வருஷம் வச்சிருப்போமே அப்படின்னு பார்த்தா அது ஏதாச்சும் அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிஃப்ட் கொடுத்த நாளாக இருக்கும். முதல் கிஃப்ட் உனக்கு இன்னைக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு. இது கூட தெரியல. ஒரு ரெண்டு நாள் சார் எதை கேட்டாலும் மூஞ்சி திருப்பிட்டு போகிறது அப்படியே கொடு, ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது ஒரு நாய் ஒன்று புதுசாக வாங்கியிருப்போம், அது நானே வாங்கி கொடுத்துருப்பேன். இன்னைக்கு என்ன யாருக்கு பிறந்த நாள் தெரியுமா? நான் ஒவ்வொருத்தனா அப்படியே தேடி வருவேன். மாமனார் இருக்கா, மாமியார் இருக்கா, இல்லை உங்க பாட்டிக்கா, உங்க அப்பத்தாக்கா, இல்லை சித்தப்பாக்கா, நான் யோசிச்சு வரேன். கடைசியில் அந்த நாய்க்கு பிறந்த நாளாக இருக்கும்.
நாய்க்கு பிறந்த நாள் ஆகும்.
நாய்க்கு பிறந்த நாளாக இருக்கும் சார். அப்படியே வாழ்க்கையை வெறுக்கும், என்னடா இது வாழ்க்கை, பேசாமல் கல்யாணம் பண்ணாமல் சுற்றி இருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்கும் சார்.
இவங்களோட சர்க்கிள் பெருசு சார். ஆஃபீஸில் ஒரு சர்க்கிள் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க இருப்பாங்க, school mate, college mate, area mate, இவ்வளோ இருக்கும். கேர்ள்ஸுக்கு அப்படியெல்லாம் கிடையாது சார். எங்களுக்கு என்டையராக இவங்க தான் எல்லாமே. ஸோ எங்களுக்கு சுற்றி சுற்றி எல்லாமே இவங்க கிட்ட தான் இருக்கும்.
நீங்களே உலகம்னு நான் வந்ததுக்கப்புறம் அந்த உலகத்தை நீங்கள் ஏன் கண்டுக்கவே இல்லைங்கிறதான் கேள்வியாக இருக்குது.
Don't we deserve that? அதான் என் கொஷின். நாங்கள் அதுக்கு டிசர்விங் இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் இவ்வளோ சொன்னீங்கல்ல, அவ்வளோ பண்ண வேணாம். சர்ப்ரைஸ்னா நீங்கள் வந்து மால்தீவ்ஸ் கூட்டு போங்க, அந்தமான் கூட்டு போங்க, அதெல்லாம் வேணாம். ஜஸ்ட் ஒரு சாரி சொல்லி கொடுக்காம அந்த மாதிரி பண்ணலாம் இல்லையா? அது செய்யலாம். சர்ப்ரைஸுங்கிறது எவ்வளோ காஸ்ட் எஃபெக்டிவ் இல்லை சார். நம்மளை பற்றி நினச்சி அவங்க வாங்குனாங்கன்னு ஒரு தாட் இருக்குல்ல, அது கிடைச்சா எங்களுக்கு போதுமே. அது கூட இல்லைன்னா நாங்கள் என்ன?
இல்லை சார், அதாவது நாங்கள் முன்னாடி இருந்தோம், ஒரு வேலை பார்த்தோம், ஒரு ஃபோன் பேசினா கூட மேனேஜர் திட்டுறாரு, அவன் இப்போ போடா என் ஆளோட நீ பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கம்பெனி மாறி போகிற அளவுக்கான தைரியம் தான் love love பண்ணும்போது இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க கொண்டு வந்து வைக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த love, அதாவது உங்களை நல்லா பார்த்துக்கேன்னு சொல்லி தான் நான் கூப்பிட்டு வந்தேன். அவங்க இன் இன்னொருத்தங்களை பார்த்து எதுவும் ஏங்கிடக்கூடாது, பண்ணக்கூடாதுன்னு, அவங்களை எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வேலையை யார் திட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எவன்கிட்ட எங்கே போய் மூஞ்சியை காமிச்சாலும் சரி, நான் அதை அந்த வேலையை விட முடியாது சார் என்னால். ஏன்னா இவங்களுக்கு இவங்க
அவங்க வேலையெல்லாம் விட சொல்லலை. நீங்கள் எல்லாரும் என்ன தெரியுமா பேசுறீங்க, நல்லா நைஸாக ஆட்டை நல்லா விலை பேசி சந்தையில் வாங்கிட்டு வந்து வீட்டில் மூணு முடிச்ச போட்டு கட்டிட்டா அது பூரா வாழ்க்கை பூரா என்ன சொன்னாலும் கேட்டு தலையாட்டிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையே பேசுறீங்க.